Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை அரசு அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி செய்தி. தோட்டம் ஒன்றில் அத்துமீறி நுழைந்த நபரை சுட்டுக் கொலை செய்த கொடூரம். மட்டக்களப்பில் ஊழியர்களால் முற்றுகையிடப்பட்ட முக்கிய அரசாங்க அலுவலகம் வெடித்தது போராட்டம். காணிகளின்றி தவிப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ரம்புட்டானை உட்கொள்ளும் பொதுமக்களிடம் விசேட கோரிக்கை. வெளிநாடு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காத்திருந்தவருக்கு அதிர்ச்சி. கடந்த ஏழு மாதங்களில் அறுபத்தி எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், முப்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபர் ஒருவர் கொலை. தொடர்பென விரிவான செய்திகள். சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு இன்று முதல் அபராதம் விதிக்கப்படும் என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் பல அதிகாரிகள் தங்களது சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் நாளைய தினத்திற்கு பிறகு விவரங்களை சமர்ப்பிக்கும் அரசு அதிகாரிகளிடம் அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆணைக்குழு அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் இது தொடர்பில் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அபராதம் விதிப்பது தொடர்பில் இறுதி முடிவு இன்று அறிவிக்கப்படும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் தாமதமாகும் நாட்களுக்கான அபராதம் அவர்களின் சம்பளத்தில் அறவிடப்படும். ஜூன் முப்பதாம் தேதிக்குள் சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு மேலும் இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. அந்த காலத்தில் மதிப்பீட்டு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை கடிதங்கள் வழங்கப்படும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சலுகை காலம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் மேலும் மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பெயர் பட்டியலை நிறுவன தலைவர்கள் எதிர்வரும் நாட்களில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று அறிவித்துள்ளது. மீரிகம ஏக்கர் இருபது பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள துரியன் தோட்டம் ஒன்றில் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் மீது தோட்டத்தின் காவலாளி துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் மீரிகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட காவலாளி மற்றும் சம்பவத்தின் பின்னணி குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சம்பவம் தொடர்பாக மீரிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தை இன்று தற்காலிக நிலை ஊழியர்கள் முற்றுகையிட்டு நிரந்தர நியமனம் வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த பத்து வருடத்திற்கு மேலாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் வீதி சீரமைப்பு ஊழியர்களாக பணியாற்றும் தற்காலிக நிலை ஊழியர்களே இந்த போராட்டத்தினை முன்னெடுத்தனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் தங்களை இணைத்துக் கொள்ளும் போது எந்த கல்வி தகமையும் கோராத நிலையில் இன்று காப்போது சாதாரண தரம் கற்றிருந்தால் மட்டுமே தமது தொழிலை நிரந்தர நியமனத்துக்குள் உள்வாங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அந்த அலுவலகத்தில் காப்போத சான்றிதழ் கொண்ட தற்காலிக ஊழியர்களுக்கான நேர்முக தேர்வுகள் நடைபெற்று வரும் சூழலில் கல்வி தொகுதி இல்லாததால் தங்களை புறக்கணிக்கும் முயற்சி நடைபெறுகிறது எனவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். மழையும் வெயிலும் பார்க்காமல் வீதிகளில் கடுமையான பணிகளை செய்துள்ள எங்களை இப்போது கல்வி சான்றிதழ் இல்லை என புறக்கணிப்பது நியாயமல்ல, எங்களது வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கப்படுகிறது என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். சிறந்த சேவையையும் குறைந்த ஊதியத்தையும் ஏற்றுக்கொண்டு மாதம் ரூபா முப்பதாயிரம் சம்பளத்தில் கடமையாற்றும் தங்களுக்கு விடுமுறை இல்லாமல் பணியாற்றும் நிலையிலும் நிரந்தர நியமனம் வழங்க முடியாமல் பின்னடிப்பு நடக்கிறது எனவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இந்த ஆண்டுக்குள் நாடு முழுவதும் காணி இல்லாத ஐம்பதாயிரம் பேருக்கு நில உறுதிகள் அல்லது அனுமதி பத்திரங்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த தகவலை காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இந்த மாத இறுதிக்குள் கிளிநொச்சியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் காணிகள் இல்லாத லட்சக்கணக்கான மக்கள் இருப்பதாகவும் காணி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. ரம்புட்டான், மங்குஸ்தான் போன்ற பழங்களின் தோல்களை முறையாக அப்புறப்படுத்தாவிட்டால் டெங்கு பெருகும் இடங்களை அவை உருவாக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள சீமாட்டி குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேராவினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய காலப்பகுதியில் ரம்புட்டான், மங்குஸ்தான் போன்ற பழங்கள் ஏராளமாக நாடு பூராகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. எனினும் பழங்களின் தோல்களை பொதுமக்கள் முறையாக அப்புறப்படுத்தாததால் மீண்டும் ஒரு கொடிய நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் தோல்கள் டெங்கு பெருகும் இடங்களை உருவாக்கக்கூடும் என்பதால் அவற்றை அப்புறப்படுத்துவதை தவிர்க்குமாறு கொழும்பில் உள்ள சீமாட்டி குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் விளைச்சல் பருவகாலம் தற்போது ஆரம்பித்துள்ளதால் பலர் இந்த பழங்களின் தோல்களை எல்லா இடங்களிலும் வீசுவதை கவனித்ததால் இந்த கோரிக்கையை விடுப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெருந்தொகை தங்கம் மற்றும் வெளிநாட்டு நாணயங்களுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவினால் நேற்று மாலை நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்கம் மற்றும் வெளிநாட்டு நாணயங்களுடன் இந்திய நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஒன்பது வயதான இந்தியர் இந்தியாவிலிருந்து இலங்கை வழியாக துபாய்க்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் இந்தியாவிலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து துபாய்க்கு விமானத்தில் ஏற விமான நிலையத்தில் காத்திருந்த போது கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்துக்குள் பணம் மற்றும் தங்க நகைகளுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் கடந்த ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்தி எட்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. இன்று போலீஸ் ஊடக பிரிவு கேட்போர் கூடத்தில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் யூ உட்லர் நடத்திய விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலே இதனை தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் வரை பதிவாகியுள்ளன. அவற்றில் ஐம்பது துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் தொடர்புடையவை எனவும் ஏனையவை பதினெட்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் எனவும் தனிப்பட்ட காரணங்களுக்காக நடத்தப்பட்டவை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவங்களில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவற்றில் முப்பத்தி நான்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் எனவும் துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எட்டிப்போல கல்துரகேன பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக யடவத்த காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நாற்பத்தி ஐந்து வயதுடைய வாழவில பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபரின் உறவினர் ஒருவரே இந்த கொலையை செய்துள்ளதோடு கொலைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சடலம் மாத்தளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய நபர் அறுபது வயதுடையவர் எனவும் அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.